நாம சில துணிகளை வாங்கும் போது பார்த்தீங்கன்னா அதிகமாக சாயம் போகும் இந்த மாதிரி சாயம் போகிற துணிகளை மற்ற துணிகள் கூட நம்ம ஊற வைக்கவோ அல்லது துவைக்கவோ செய்யும் போது அதில் இருக்கிற சாயம் மற்ற துணிகள் கூட ஒட்டுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது மற்ற வருஷம் பழமையான அலுமினிய சட்டியில் கூட நம்ம என்ன சமைச்சாலும் சரி நமக்கு இனி ஒட்டவே ஒட்டாது பாத்திரங்களை நம்ம சமைக்கும் போது ஒட்டுது அப்படிங்கிற காரணத்துக்காகவே நம்ம நான்ஸ்டிக் பாத்திரங்களை வாங்க ஆரம்பிப்போம் ஆனால் இனிமேல் நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நம்முடைய பணத்தையும் நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ நான் கையில் வச்சுருக்கக்கூடியது சாம்பிராணி அப்படின்னு சொல்லுவோம் பொதுவாக எல்லா வீட்லேயுமே சாம்பிராணி யூஸ் பண்ணுவாங்க சாயங்காலம் வேலையில் கொசு வராமல் இருக்கிறதுக்காகவும் வீடு ஃபுல்லாக நல்ல வாசனை வரணும் அப்படிங்கிற காரணத்துக்காகவும் யூஸ் பண்ணக்கூடியதான் இந்த சாம்பிராணி இந்த சாம்பிராணியில் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி கையில் நசுக்கிக்கலாம் ஒரு சின்ன பாக்ஸில் இந்த மாதிரி கொட்டிக்கலாங்க நான் ஒரு சின்ன பாட்டில் தான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன் இப்போ இந்த மாதிரி நல்லா நசுக்கி போட்டதுக்கு அப்புறமா இது கூடவே ரெண்டு டீஸ்பூனுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம் ஒரு தடவை இந்த பாட்டில் நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கலாம் இப்போ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய ரெண்டு பொருட்களுமே நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும் இப்போ நம்ம இதோட மூடி எடுத்து இந்த மாதிரி மூடி வச்சுக்கலாம் இதோட மூடியில் சின்ன சின்ன ஓட்டைகளை இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம் நான் இன்றைக்கி சின்னதாக ஒரு ஜூஸ் பாட்டில் தான் எடுத்திருக்கேன் அந்த ஜூஸ் பாட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகளாக போட்டு வச்சுருந்தா நம்ம வந்து மூக்கில் வச்சு நுகரும் போதே நல்லா வாசனை வரும் இதை நம்ம வீட்டில் எந்த இடத்துல வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க இப்போ கிச்சனில் ஏதாவது நெடி வரக்கூடிய பொருட்களையோ அல்லது நான்வெஜ்ஜையோ சமைச்சோன்னா இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம் அல்லது நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வச்சு விட்டோன்னா கிச்சனில் எந்த விதமான பூச்சியும் வந்து தொல்லை தராமல் இருக்கும் அல்லது நம்முடைய பாத்ரூமில் அதிகப்படியான ஸ்மெல் வருது அப்படின்னா அங்கேயும் வச்சு விட்டுக்கலாம் டைனிங் டேபிள் பெட்ரூம் இப்படி எந்த இடத்துல வச்சாலும் சரி நல்ல சூப்பராக வாசனை வரும் இப்போ நான் வந்து ஒரு குச்சி ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன் பொதுவாக எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி குச்சி யூஸ் பண்ணுவாங்க இந்த ஒட்டடக்குச்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா இந்த குச்சியை ஒரு வாரம் யூஸ் பண்ணாவே இந்த மாதிரி டக்குன்னு உடஞ்சி போயிடும் எனக்கும் இந்த மாதிரி குச்சி வாங்கி ஒரு வாரம் கூட ஆகலை அதுக்குள்ளே இந்த மாதிரி உடஞ்சி போயிடுச்சு ஒரு ஒட்டடைக்குச்சி உடஞ்ச ஒன்னையே நம்ம இன்னொரு குச்சி வாங்கி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய பணத்தை தாங்க நம்ம வேஸ்ட் பண்ணுறோம் நான் இப்போ கையில் வச்சுருக்கக்கூடியது வீடு துடைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய மாப்பு தான் இந்த மாப்பு ரொம்ப பழசாயிடுச்சு அதில் இருக்கக்கூடிய அந்த கயிறுகளை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன் அப்போ நமக்கு இந்த மாதிரி பெருசாக ஒரு ஸ்டிக்கு மாதிரி கிடைக்கும் இந்த ஸ்டிக்கை நம்ம இதில் வச்சு அப்படியே வைக்கவும் முடியாது இந்த மாதிரி வைக்கும்போது உள்ளே போயிடும் சப்போஸ் இந்த ஒட்டட குச்சியோட பாதி உடஞ்ச பாதி அப்படி இருந்ததுன்னா அது கூட நம்ம வச்சு ட்ரை பண்ணிக்கலாம் இப்போ நான் ஒரு சின்ன பாட்டில் ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன் இந்த பாட்டிலோட அடிப்பகுதியில் இந்த மாதிரி ஓட்டை போட்டு வச்சுக்கணும் ஒரு கத்தியை சூடு பண்ணி பாட்டிலோட அடிப்பகுதியில் கட் பண்ணால் ஈஸியாக கட் ஆகிடும் இப்போ நாம் வச்சுருக்கக்கூடிய இந்த சின்ன பாட்டில இந்த மாதிரி இணைப்பு பகுதியாக யூஸ் பண்ணிக்கலாம் ஒட்டடை குச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் நம்ம கொஞ்சம் அழுதி தொடச்சா கூட உடையாமல் இருக்கணும் அப்போ தான் நம்ம வந்து கரெக்டாக நம்ம ஒட்டடை அடிக்க முடியும் இப்போ இந்த ரெண்டு குச்சிகளையும் இந்த மாதிரி வச்சுட்டு பாட்டில் இந்த மாதிரி நல்லா சூடு பண்ண ஆரம்பிக்கலாம் பாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக உருக ஆரம்பிக்கும் பாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக சூடாக ஆரம்பித்ததும் நம்ம தீயை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு துணி வச்சிருந்த மாதிரி நல்லா ஒத்தடம் கொடுத்துக்கணும் அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் எல்லாம் கரெக்டாக உருகி அதே இடத்துல வந்து ஃபிக்ஸ் ஆகும் நான் இன்னைக்கு பழைய மாப்போட குச்சி தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன் இதுக்கு பதிலாக சாதாரண மரக்கட்டையோ அல்லது சாதாரண பைப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த பாட்டில் நல்லா உருகி இதோடு ஒன்று சேர்ந்துடும் இதனால் நம்ம வச்சுருக்கக்கூடிய ரெண்டு குச்சிகளும் அங்கே எங்கே நகராமல் அப்படியே ஃபிக்ஸ் ஆகிடும் இதனால் நம்முடைய ஒட்டட குச்சியை சூப்பராக வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க நம்ம எங்கே அழுத்தம் கொடுத்து தொடச்சாலும் சரி அது கீழே விழவே விழாது அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் இப்போ நல்லா ஆறி போனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒட்டடை குச்சி உடஞ்சிச்சின்னா கண்டிப்பாக நாம் அதை தூக்கி தூர போடவே கூடாது இந்த மாதிரி எடுத்து நம்ம லைஃப் லாங் யூஸ் பண்ணிக்கலாங்க ஒரு பொருள் உடஞ்ச உடனேயே அதை நம்ம தூர தூக்கி போட்டோன்னா நமக்கு தான் காசு வேஸ்ட் ஆகிடும் இப்போ நம்ம ஒரு பாத்திரமும் அல்லது ஒரு சின்ன பவுல் ஒன்றும் எடுத்துக்கலாம் இதில் கோல்கேட்டில் ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க நார்மலாக நம்ம பல் வளர்க்குறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கோல்கேட் இப்போ நம்ம சேர்க்கக்கூடியது பசு நெய் இந்த பசு நெய்யில் ஒரு டீஸ்பூனுக்கு இதில் சேர்த்து இதை இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணும் ஒரு டீஸ்பூனுக்கு பசு நெய் சேர்த்தாவே போதும் இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இது நல்ல ஒரு க்ரீமி பதத்துக்கு வரும் நம்ம கையில் தொட்டு பார்க்கும்போதே தெரியும் இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதை மூடி போட்டி வச்சிட வேண்டியது தான் எப்போ வேணாலும் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க இதை நம்ம கையில் எடுக்கும்போது பாருங்கள் இந்த மாதிரி கையில் எடுக்கும்போதே நல்லா க்ரீமியாக இருக்கும் இது நம்ம வீட்டில் அதிகமாக கால் வெடிப்பு இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டாவே போதும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கால் வெடிப்பு இருக்கிற இடத்துல இது போட்டாவே ஒரே வாரத்தில் கால் வெடிப்புகள் எல்லாம் மறைஞ்சி போயிடும் கால் வெடி நிறைய பேருக்கு கால் ரொம்ப வறண்டு போயிருக்கும் அவங்களுக்கும் கிடைக்கும் நிறைய பேர் இந்த மாதிரி ஹேர் டை யூஸ் பண்ணுவாங்க இது பாத்தீங்கன்னா தலைக்கு போடுற டை தான் இந்த டை யூஸ் பண்ணும்போது நிறைய பேர் ஷர்ட் போட்டுட்டு யூஸ் பண்ணும்போது அந்த சட்டையில ஒட்டிக்கவோ அல்லது சாரியில ஒட்டிக்கிறதுக்கோ நிறையவே சான்ஸ் இருக்கு துணிகளில் டை ஒட்டிக்கிச்சு அப்படின்னா அந்த கலர் பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும் நம்ம தான் துவைச்சாலும் அது போகவே போகாது இதுவுமே ஒயிட் கலர் இருக்கிற துணிகளில் பட்டுச்சு அப்படின்னா அதை நீக்கிறது ரொம்பவே கஷ்டம் இந்த டவலில் இருக்கிற இந்த ஹேர்டை அழுக்க நம்ம எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் ரொம்பவே ஈஸியான ஒரு மெத்தட் தான் இதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது பால் பவுடர் இப்போ பால் பவுடர் உங்கள் இல்லை அப்படின்னா இதுக்காக டைரெக்டாக நம்ம பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா வீட்டில் பால் இல்லாத காரணத்தால் நான் வந்து பால் பவுடர் யூஸ் பண்ணிக்கிட்டேன் இந்த பால் பவுடரை இந்த மாதிரி அந்த ஹேர்டை பட்ட இடத்துலையே மேலே கொஞ்சமாக எடுத்து தூவிக்கலாம் அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அந்த கரை பட்ட இடத்தையே நம்ம கையிலேயே லைட்டாக இந்த மாதிரி கசக்கி விட்டுக்கலாம் பாருங்கள் இந்த மாதிரி தான் நம்ம கசக்கி விட்டோம் இந்த மாதிரி நம்ம கசக்கி விடும்போது மேலே இருக்கிற அந்த கரை ஃபுல்லாகவே போயிடும் நமக்கு இருந்தாலும் அந்த ஹேர் டை பட்டையோடு நமக்கு நல்லா பிரைட்டாக நமக்கு தெரியும் பாருங்கள் இன்னும் கசக்கி விட்டால் கூட நல்லா தெரியுது அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ண போகிறது கோல்கேட் அதாவது நம்ம வீட்டில் பல் விளக்குறதுக்காக யூஸ் பண்ணுற கோல்கேட் தான் அது மேலேயே இந்த மாதிரி கொஞ்சமாக வச்சுட்டு கையிலேயே நம்ம இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம் அந்த கரை எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துல இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துட்டு ஒரு ப்ரெஷ்ஷ் வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கலாம் முக்கியமாக நாம் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் மேலே மட்டுமே இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி கொடுக்கக்கூடாது துணியோட அடிப்பகுதி அதாவது இந்த மாதிரி அடிப்பகுதி எடுத்து வச்சுட்டு அடிப்பகுதியிலையும் இந்த ப்ரெஷ்ஷு வச்சு நல்லா தேய்ச்சி கொடுக்கணும் அப்போ தான் நமக்கு கரை கம்ப்ளீட்டாக போகும் சும்மா நம்ம அந்த கரைப்பட்ட இடத்துல அதாவது மேலே மட்டுமே தேய்ச்சி கொடுத்தோம் அப்படின்னா இன்னுமே நமக்கு பார்க்கும்போது லைட்டாக அந்த கருப்பு கலர் அப்படியே தெரியும் அதனால் எப்போவுமே நம்ம கரை படிந்த இடங்களை நம்ம கிளீன் பண்ணும்போது சைடு எடுத்து அடிசைட்லேயே நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துட்டு கிளீன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆயிருக்குது பாருங்க இந்த கரைன்னு மட்டும் கிடையாது நம்ம எந்த கரைகளெல்லாம் சோப்பு போட்டு தேய்ச்சி போகாத கரைகள் கூட இந்த மத்தில நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக நமக்கு ரிமூவ் ஆகிடும் இதனால் ரொம்பவே ஈஸியான ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இது ஒரு பாத்திரத்தை இப்ப பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு சாரி எடுத்திருக்கிறேன் நாம கொஞ்சம் குண்டா இருந்தா கூட நிறைய ஃப்ளீட்ஸ் வச்சு சாரியை கட்ட மாட்டோம் ஒரு நாலு ஃப்ளீட்ஸ் அஞ்சு ஃப்ளீட்ஸ் தான் மேக்ஸிமம் வைப்போம் நிறைய ஃப்ளீட்ஸ் வச்சு ஸாரீ கட்டணும் அப்படிங்கிற ஆசை நம்ம கிட்ட இருந்தாலுமே நம்ம உடம்பு வந்து கொஞ்சம் குண்டா இருக்கு நம்ம வந்து இந்த மாதிரி நிறைய ஃப்ளீட்ஸ் வச்சு சாரி கட்டுறதால நமக்கு சைடு தெரியுமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கிறதால நம்ம இந்த மாதிரி பண்ணாம விட்டுருவோம் இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிற இந்த ட்ரிக்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம வந்து நைன் ஃப்ளீட்ஸ் டென் ஃப்ளீட்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம் அதாவது நம்ம வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் கிளம்புறோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி நிறைய ஃப்ளீட்ஸ் வச்சு சாரி கட்டணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம் இப்போ பாருங்கள் இந்த சேரீ இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம் சாரியோட முந்தான பகுதியை நான் எடுத்து வச்சுருக்கிறேன் நம்மளோட கை இருக்கு இல்லைங்களா அந்த கையை இந்த மாதிரி வச்சுக்கிட்டாவே போதும் நமக்கு ஸாரியில் முதல் ஃப்ளீட்ஸ் அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளீட் இருக்கு இல்லைங்களா அந்த ஃபஸ்ட்டு ஃப்ளீட் எந்த அளவுக்கு நமக்கு லெந்து வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க அதே மாதிரியே செகண்ட் ஃபிளிட்ஸையும் வச்சுக்கோங்க இப்போ பாருங்க மூணாவது ஃபிளிட்ஸ் நம்ம எப்படி வைக்கிறோம் அப்படின்னா இந்த லென்த் கம்மியாக வைக்கிறோம் அதாவது நம்ம ரெண்டாவது எடுத்த ஃப்ளீட்ஸை விடையும் மூணாவது எடுத்துக்கிற ஃப்ளீட்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் பாருங்க அதே மாதிரி அடுத்த ஃப்ளீட்ஸ் நம்ம எடுக்கும்போது அதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும் இப்போ பாருங்க இன்னொரு ஃப்ளீட்ஸ் எடுக்கலாம் நெக்ஸ்ட் ஃப்ளீட்ஸ் எடுக்கும்போது நாம இந்த மாதிரி சின்னது பண்ணி வச்சுக்கலாம் இப்படி நாம ஒவ்வொரு ஃப்ளீட்ஸுமே எடுத்து வைக்கும்போது நமக்கு நிறைய ஃப்ளீட்ஸ் கிடைக்கும் நமக்கு இதில் நைன் ஃப்ளீட்ஸ் கூட எடுத்துக்கலாம் அல்லது டென் ஃப்ளீட்ஸ் இந்த மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரியே நம்ம ஃப்ளீட்ஸ் எடுத்து வைக்கலாம் இதே மாதிரி நம்ம வந்து அன் அதாவது நார்மலாக நம்ம சாரியில் ஃப்ளீட்ஸ் வைக்கும்போது எல்லா ஃப்ளீட்ஸுமே ஒரே மாதிரி சமமாக தான் வைப்போம் அந்த மாதிரி நம்ம சமமாக வைக்கும்போது நமக்கு நிறைய ஃப்ளீட்ஸ் கிடைக்கும் ஆனால் கொஞ்சம் குண்டாக இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த முதல் ஃப்ளீட்ஸ் வந்து சைஸ் கம்மியாக இருக்கிறதால நமக்கு சைடு தெரிகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது இப்போ பாருங்கள் இந்த சேரீயில் நிறைய ஃப்ளீட்ஸ் நமக்கு கிடச்சிருக்குது இந்த ஃப்ளீட்ஸ் எல்லாமே எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் நம்ம எடுத்து வச்சு இதை வந்து செக்யூர் பண்ணிக்கலாம் அதாவது ஸாரீ வந்து பிரிஞ்சு போகாத மாதிரி நமக்கு இருக்கணும் இல்லைங்களா அதுக்காக இந்த மாதிரி பின் போட்டு வச்சுக்கலாம் இந்த மாதிரி நம்ம பின் போட்டு வச்சுட்டு நம்ம சேரீயோட முந்தான பகுதியை இந்த மாதிரி பார்க்கும்போது பாருங்கள் எல்லா ஃப்ளீட்ஸுமே நமக்கு அப்படியே வந்து நின்றுடும் இந்த ஃப்ளீட்ஸ் எல்லாத்தையும் நம்ம கையிலேயே ஒவ்வொன்றா நமக்கு இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம பின் போட்டு வச்சுட்டு நம்ம அந்த மாதிரி எடுக்கும் எடுக்கும்போது நமக்கு கையிலேயே வந்துடும் பாருங்க ஒவ்வொரு ஃப்ளீட்ஸை நம்ம வந்து கையில் எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் நம்ம வந்து அயன் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா சாரியை இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம அயன் கூட பண்ணிக்கலாம் நான் இன்னைக்கு அயன் பண்ணலை நார்மலாக அல்லது கையில் கூட தேய்ச்சி விட்டுக்கலாம் டெய்லியுமே நம்ம கட்டும் கட்டும்போது டெய்லி நம்ம அயன் பண்ணிகிட்டு இருக்கிறது கஷ்டமாக இருக்கும் ஸோ ஒவ்வொரு டைமும் நான் காலையில் நம்ம ஃப்ளீட்ஸ் எடுத்து முடிச்ச உடனே கையிலேயே இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா ஃப்ளீட்ஸ் வந்து ரொம்ப நேரம் அப்படியே நிற்கும் இப்போ நம்ம பின் போட்டு வச்சிருக்கோம் பின் எடுத்ததுக்கு அப்புறமா இந்த சாரீ கலஞ்சிடுமோ அப்படின்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை இதுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது அந்த ட்ரிக்ஸ் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சேரீ எப்போதுமே கலையாமல் இருக்கும் இப்போ ஃபுல்லாகவே நம்ம வந்து ஃபிளீட்ஸ் எடுத்து முடிச்சிட்டோம் நம்ம வந்து இப்போ பின் வச்சிருக்கிறோம் இப்போ நம்ம ஸேரீயை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம் அதாவது அதோட முந்தான பகுதியை மட்டும் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி மடிக்கலாம் பாருங்க ஒரு நாலஞ்சு பீஸ் இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம் அதே மாதிரி மடித்து எடுத்துட்டு இதை பிரித்து விட்டுக்கலாம் இப்போ பிரித்து விட்டுட்டு மறுபடியும் இதை திருப்பி வச்சுட்டு இன்னொரு டைம் இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம் இந்த மாதிரி மடிக்கும் போது என்னாகும் அப்படின்னா சாரி வந்து கலையாமல் இருக்கணும் அதாவது இருந்து நம்ம பின் எடுத்ததுக்கு அப்புறமும் கூட சாரி ரொம்ப நேரம் கலையாமல் இருக்கணும் முந்தானி வந்து அப்படியே ஸ்டிஃபாக இருக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளா இந்த மாதிரி நாலு மடிப்பு மடிச்சுட்டு இந்த மாதிரி ரிவர்ஸ்ல மடிச்சு எடுக்கும்போது அது அப்படியே இருக்குங்க இப்ப பாருங்க எவ்வளோ ஃபிளீட்ஸ் கிடைச்சிருக்குது அப்படின்னு நிறைய ஃப்ளீட்ஸும் கிடைச்சிருக்குது அதே சமயத்தில் ஸாரீ கலையவும் செய்யாது சாரியோட செஸ்ட் பகுதி அதாவது நம்மளுடைய முன்பகுதி வரும்போது இதை வந்து இந்த மாதிரி நகர்த்தி நகர்த்தி எடுத்து வச்சுக்கோங்க கொஞ்சம் தள்ளி தள்ளி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இதை அயர்ன் விட்டாலும் சரி அல்லது இந்த மாதிரி கையிலேயே இந்த மாதிரி தேய்ச்சி கூட விட்டுக்கலாம் நார்மலாக டெய்லி சேரீ கட்டும்போது இந்த மாதிரி கையிலேயே தேய்ச்சி விடுறது ரொம்ப நல்லது பாருங்க ரொம்ப சூப்பராக நிறைய ஃப்ளீட்ஸ் எடுத்துட்டோம் அதே மாதிரி நம்மளுடைய செஸ்ட் பகுதியிலேயும் வந்து நிறைய ஃப்ளீட்ஸும் இருக்கு இப்போ கலர்ல இருக்கிற நம்ம இந்த மாதிரி தண்ணியில் முக்கி எடுத்த உணியை எவ்வளோ சாயம் வருது பாருங்க இந்த துணின்னு மட்டும் கிடையாது நிறைய காட்டன் சாரீஸ் காட்டன் நைட்டிஸ் இந்த துணிகள் எல்லாம் துவைக்கும் போது பாத்தீங்கன்னா நமக்கு துவைக்க துவைக்க அந்த சாயம் வந்துக்கிட்டே இருக்கும் இதனாலேயே அந்த துணிகள் கொஞ்ச நாள்லயே வெளியி போய்டு நமக்கு பாக்குறதுக்கே நல்லா இருக்காது இதுல வரக்கூடிய இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா இந்த துணிகளை நம்ம தப்பி தவறி மற்ற துணிகள் கூட ஊற வைக்கும் போதோ அல்ல இந்த துணியில் இருக்கிற சாயம் மற்ற துணிகள் கூட ஒட்டவும் செய்யும் இப்போ நான் பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி இருக்கும் இந்த தண்ணியில் நம்ம உப்பு போட்டுக்கலாம் அதாவது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற பவுடர் உப்பு மூணு டீஸ்பூன் போட்டிருக்கணும் அதாவது ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்துக்கிறேன் மூணு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன் இப்போ நம்ம கூடவே யூஸ் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் என்னென்னா படிகாரம் அப்படின்னு சொல்லுவோம் இதை அல்லது ஆலம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க இந்த படிகாரத்தை இந்த மாதிரி இந்த தண்ணியிலேயே இந்த மாதிரி முக்கிய எடுத்தோம் அப்படின்னா மேலே இருக்கிற அந்த பவுடரா இருக்கிறதெல்லாம் அந்த தண்ணியிலேயே வந்துடும் நாம் இதை ஒரு பிளாஸ்டிக் பேப்பரில் வச்சு தனியாக வச்சு ஒரு கல் வச்சு தட்டி எடுத்தோம் அப்படின்னா நல்ல பவுட்ராகி கிடைக்கும் பாருங்கள் இந்த மாதிரி நல்ல ஆகி கிடைக்கும் நமக்கு இந்த பவுடரை நாம் இந்த தண்ணியில் தூவிக்கலாம் இது பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம் மூணு டீஸ்பூன் உப்பு போட்டோம் அதே மாதிரி ஆலம் ஒரு டீஸ்பூனுக்கு போட்டுக்கிட்டோம் இப்போ நாம நல்லா கரையிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் நாம் இதை நல்லா கலக்கி விடணும் அப்போ தான் நாம் போட்டுருக்கிற உப்பும் அந்த ஆலமும் நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும் ஆலம் அப்படின்னு சொன்னால் நம்ம படிகாரம் அப்படின்னு கூட சொல்லுவோம் இப்போது தண்ணியில் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு இப்போ நம்ம சாயம்புற துணியாக யூஸ் பண்ணிக்கலாம் இப்போது அந்த ரெட் கலர் துணியை நான் இது உள்ளேயே அதாவது இந்த தண்ணிக்குள்ளேயே முக்கி வச்சுக்கிட்டேன் இதை நாம் ஒரு அஞ்சு நிமிஷம் நாம் இதை அப்படியே முக்கி வச்சுக்கலாம் அதுக்கப்புறமா நம்ம தண்ணியிலேருந்து எடுத்து பார்க்கலாம் இப்போ நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் இருக்கிற சாயம் வந்து போகவே போகாது நார்மலாக நம்ம பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணும்போதோ அல்லது நம்ம துணி போதோ பார்த்திங்கன்னா நிறைய சாயம் வரும் இந்த மெத்தடில் நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா துணியில் இருக்கிற சாயம் போகவே போகாதுங்க இப்போ நம்ம தண்ணியிலேருந்து எடுத்து பார்த்தா கூட அந்த தண்ணியோட கலர் பார்த்திங்கன்னா நல்ல ரெட் கலரில் சேஞ்ச் ஆகவே இல்லை நமக்கு நாம் அதில் ஆலமும் உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணதுனால தான் நமக்கு தண்ணியோடய கலர் பார்த்திங்கன்னா லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்குது இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்துட்டு நிறைய சாயம் போகிற துணிகள் இருந்தது அப்படின்னா இந்த மொத்தலாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் சாயம் வந்துட்டு போகவே போகாது மேக்சிமம் பார்த்திங்கன்னா போகிற துணிகளாலேயே நமக்கு நிறைய பிரச்சனை இருக்கும் அதை நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம் நம்ம எவ்வளோ கழுவுனாலும் போகவே போகாது கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அதே மாதிரி ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்